Guys, ஆக்சுவலாக விடாமுயற்சி படத்தை பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவன் அவர்கள் தான் பண்ணியிருக்கணும். சில இஷ்யூஸ்னால பார்த்தீங்கன்னா அவர் விடாமுயற்சி படத்தை விட்டு வெளியே போயிட்டாரு. பட் அதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவ்ஸான டாக்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. கரெக்டான ஸ்டோரி பண்ணல, விக்னேஷ் சிவனுக்கும் அஜித்துக்கும் செட் ஆகல, ரெண்டு பேத்துக்கும் சண்டை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ரூமர்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவன் அவர்கள் விடாமுயற்சி படத்தை பார்த்துட்டாரு. ஸோ இந்த படத்தை பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விடாமுயற்சி படத்தை பார்த்தேன், விடாமுயற்சி படத்தை பற்றி என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதிருக்கான விடையை தீர்ப்பது போல முதல் முதல் கடைசி கட்டம் வரை உங்களை கவர்ந்திழுக்கும் ஏகே சாரின் ஸ்கிரீன் பிரசன்ஸ், அவரது சாதுவான நடிப்பில் மொத்த படத்தையும் தோளில் சுமந்து சென்று விட்டார் அஜித் சார். யதார்த்தமான ரிஸ்க் ஆக்ஷன் முதல் கடைசி காட்சி உணர்வு வரை அவர் கதாபாத்திரத்தை மிகவும் நேர்மையாக நடிக்கிறார். மிகவும் உண்மையானவராக இருந்தாலும் ராக் ஸ்டார் அனிருத் என்பவரின் சில அட்டகாசமான ஸ்கோருடன் அவர் நடக்கும் போதெல்லாம் விசில் அடிப்பதை உங்களால் நிறுத்த முடியாது. மகிழ் திருமேனி சார் திரைக்கதையை மிகவும் இறுக்கமாக ஆக்கியுள்ளார் மற்றும் மிகவும் கடினமான நிலப்பரப்பில் காட்சிகளும் சீரான தன்மையுடன் பராமரிக்கப்பட்ட விதம் உழைப்பின் அளவை நிரூபிக்கிறது. படத்தை மிகவும் அழகாக மாற்றியதற்கு ஓம் பிரகாஷ் சார், நிரவ் ஷா சாருக்கு பாராட்டுகள். உண்மையிலேயே சர்வதேச தரம். த்ரிஷா, ரெஜினா, அர்ஜுன், ஆரவ் மற்றும் அனைவரின் சிறப்பான நடிப்பு. மகத்தான வெற்றி. லைகா ப்ரொடக்ஷன்ஸுக்கு பாராட்டுக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு விக்னேஷ் சிவன் அவர்கள். ஸோ இதுலேருந்தே எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், AK62 படத்தை விக்னேஷ் சிவனால டேரக்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஏகே மேலே பயங்கர கோவத்தில் இருக்காரு. விடாமுயற்சி படத்துக்கான நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் வந்துச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சோஷியல் மீடியாவில் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ படத்தை பார்த்துட்டு இவர் இப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் நம்ம ஏகே அண்ட் விக்னேஷ் சிவன் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள எந்த அளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க கைஸ். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்றேன். Thank you very much friends.